மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். பத்து நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் கால பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மஹா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி மூன்று. விருத்தம். இதுவரை யாரும் பாடாத பாடல் நான் பாடிப் பணிந்தேன் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. இதுவரை யாரும் பாடாத பாடல் நான் பாடிப் பணிந்தேன் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. இதுவரை யாரும் கேட்காத வரத்தை நான் கேட்கத் துணிந்தேன் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. நிகழ்காலத் தருணம் நிறைகின்ற நொடியில் நான் இங்கு நீயாய் உணர்ந்ததனால் நான் மகாத்மா, உணர்த்தியதால் நீ மகா ஆத்மா. நகல் எனக்குள் அசல் உணர்த்த அசல் நானே எனும் அகந்தை வேர் அறுக்கும் அசல் நீதான் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. பல்லவி. உன்னை உணர்ந்த நொடி முதலாய் உணர்ந்தேன் நிகழ்காலம், என்னை உணர்த்தி உனதாக்கி உயிர்ப்பித்த நிகழ்காலம். உன்னை உணர்ந்த நொடி முதலாய் உணர்ந்தேன் நிகழ்காலம், என்னை உணர்த்தி உனதாக்கி உயிர்ப்பித்த நிகழ்காலம். அதிர்வாகிப் புதிரான ஆத்மா ஒன்றன் அருள் ஊறும் நிகழ்காலம், உயிர் தீண்டிக் கதிராற்றல் உள்ளே ஓங்கும் பிரம்மாண்டம் நிகழ்காலம். சரணம் ஒன்று. அறியாமை பிணி அகற்றும் ஆத்மாவுன் நிகழ்காலம், அஞ்ஞான இருள் விலக்கும் அத்வைதம் நிகழ்காலம். அறியாமை பிணி அகற்றும் ஆத்மா உன் நிகழ்காலம், அஞ்ஞான இருள் விலக்கும் அத்வைதம் நிகழ்காலம். அணுவுள் அண்டம் ஒடுங்கி ஓங்கும் ஆற்றல் முனையே நிகழ்காலம், அண்டம் முழுதும் அணுவாய் அலையாய் அதிரும் அதிர்வே நிகழ்காலம். அணுவுள் அண்டம் ஒடுங்கி ஓங்கும் ஆற்றல் முனையே நிகழ்காலம். அண்டம் முழுதும் அணுவாய் அலையாய் அதிரும் அதிர்வே நிகழ்காலம். சரணம் இரண்டு. துன்பம் துயரம் என்பதென்ன? தூக்கிச் சுமக்கும் பழங்காலம். துன்பம் துன்பம் என்பதென்ன? தூக்கிச் சுமக்கும் பழங்காலம். துயரம் துயரம் என்பதென்ன? ஏங்கித் தவிக்கும் எதிர்காலம். இன்பம் இன்பம் ஆத்மானே அதிர்ந்து அருளும் நிகழ்காலம். இன்பம் இன்பம் ஆத்மானே அதிர்ந்து அருளும் நிகழ்காலம். ஞானம் ஞானம் என்பதென்ன? ஞானக் கருவே நிகழ்காலம். சரணம் மூன்று. பூரணத்தின் முழுமை ஊட்டும் பூரணமே நிகழ்காலம். பொங்கிப் பொங்கி உயிருள் ஓங்கும் உயிரின் உயிர்ப்பே நிகழ்காலம். பூரணத்தின் முழுமை ஊட்டும் பூரணமே நிகழ்காலம். பொங்கிப் பொங்கி உயிருள் ஓங்கும் உயிரின் உயிர்ப்பே நிகழ்காலம். ஆத்மா ஒன்றன் அசலின் நகலே அடியேன் என்னும் நிகழ்காலம். ஆத்மா ஒன்றன் அசலின் நகலே அடியேன் என்னும் நிகழ்காலம். நிகழ்காலத்துள் நிகழ்காலம் நீ நிகழும் எல்லாம் நிகழ்காலம். நிகழ்காலத்துள் நிகழ்காலம் நீ நிகழும் எல்லாம் நிகழ்காலம்.